எந்தவித அச்சமும் இன்றி துணை ராணுவத்தினர் தலைமையகம் உள்ளே புகுந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தை பயங்கரவாதிகள் அரங்கேற்றியது எப்படி, உண்மையில் அங்கு என்ன நடந்தது பார்க்கலாம். பாகிஸ்தானின் துணை ராணுவ படையின் பிரிவுகளில் ஒன்றான பெடரல் கான்ஸ்டபிளரின் தலைமையகம் பெஷாவரில் அமைந்துள்ளது. இங்கு வெடிகுண்டுகளுடன் சென்ற பயங்கரவாதிகள் வெடிகுண்டை வெடிக்க செய்து தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியுள்ளனர். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட ராணுவ வீரர்கள் பதிலடி கொடுத்துள்ளனர். பல மணி நேரம் அந்த இடத்தில் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாக கூறப்படுகிறது. துணை ராணுவ படை தலைமையகத்தின் பிரதான வாயில் மற்றும் இருசக்கர வாகனம் நிறுத்தும் இடம் ஆகிய இரண்டு இடங்களில் தற்கொலை குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததாக பாகிஸ்தான் ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மாறு வேடத்தில் ராணுவ படை தலைமையக வளாகத்திற்குள் பயங்கரவாதிகள் நுழைந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த தற்கொலை தாக்குதலில் 3 துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் 5 பேர் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எவ்வளவு பேர் பலியானார்கள் என்ற முழு விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தானின் ஒரு பிரிவான ஜமாத் உல் அஹ்ரர் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் பலூசிஸ்தானில் அமைந்துள்ள துணை ராணுவ தலைமையகத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் 10 பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.